என் பேரு அமலா. நான் மண்டல 2ல தூய்மை பணியாளரா வேலை செய்யறேன். நான் காலையில எந்திரிச்சு தினமும் வேலைக்கு அவசர அவசரமா சாப்பாடு செஞ்சுட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் குத்துட்டு நான் வேலைக்கு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு சில நேரத்துல அவசரத்தாலேயே நான் சாப்பிடாதையே வந்துருவேன். அதுக்கப்புறம் என்னன்னா, நான் ஒரு சில டைம் பழைய சாதத்தை கூட எடுத்துன்னு வந்து சாப்பிடுவேன். அந்த பழைய சாதம் கூட எனக்கு இல்லைன்னா, நாங்க வேலை செய்யற இடத்துல நாங்க குப்பை வாங்குற வீட்டுல எங்களுக்கு வந்து மிச்ச மீதி சாப்பாடு நைட்டு இருக்கும் இல்லையா, அந்த மிச்ச மீதி சாப்பாடு இந்த மாதிரி சாப்பாடுங்களை எங்களுக்கு கொடுப்பாங்க. நாங்க அதை வாங்கி சாப்பிட்டு அந்த வேலையை செய்யும் போது எங்களுக்கு வந்து ரொம்ப அது கஷ்டமா இருந்தது. இப்ப எனக்கு அந்த கஷ்டம் கிடையாது. ஏன்னா மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா தூய்மை பணியாளர் எங்கள் மேல அக்கறை கொண்டு எங்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த திட்டத்து மூலியமா நான் வந்து இப்போ சத்தான சாப்பாடும் ஆரோக்கியமான சாப்பாடும் நான் சாப்பிட போறேன். யாருக்கிட்டையுமே நான் சாப்பாடு கையேந்தி வாங்கி சாப்பிடணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஏன்னா ஐயா இந்த திட்டத்தின் மூலியமா நாங்க சுயமரியாதையோட இப்ப வாழ போறோம். அது மட்டும் இல்ல, எங்களுக்கு வீடு வந்து ஒரு கனவா தான் இருந்தது. ஏன்னா நாங்க இந்த தூய்மை வேலை செஞ்சு தான் எங்க பசங்களை படிக்க வச்சு அந்த வருமானத்துல இருந்து தான் எடுத்து நாங்க வீட்டு வாடகை எல்லாம் கட்டினோம். நாங்க வந்து சொந்த வீடு எங்களுக்கு கிடைக்குமான்னு நாங்க டெய்லியும் கடவுள் கிட்டலாம் போய் வேணுன காலம்லாம் இருக்குது. ஆனா இப்போ எனக்கு அந்த கவலை கூட கிடையாது. ஏன்னா மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா வந்து இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் சொந்தமா நாங்க வீட்டுல பிரவேசிக்கிறதுக்கு எங்களுக்கு வழி செஞ்சிருக்கிறாரு. எங்களுக்கு ஒரு கருணை கடலாய் உருவெடுத்து அன்னதான பிரபுவாகவே மாறி இருண்டு போன எங்க வாழ்க்கையில ஒரு சுடர் ஒளியாய் வந்த ஐயாவுக்கு நாங்க தூய்மை பணியாளர் எல்லாரும் சேர்ந்து எங்க கரங்களை கூப்பி ஐயாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்றோம்.